அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் அறிஞர்களும் தமிழ் பண்பாடும், ஓகே, அறிஞர்கள் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் வந்திருப்பாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பாரதியார் வந்து நேற்று வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நேற்று பார்க்காதவங்க, வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாரதிதாசனோட வாழ்க்கை குறிப்பு. ஸோ இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி கேட்பாங்க எக்ஸாமில். பெற்றோர் பார்த்தீங்கன்னா கனகசபை லட்சுமி அம்மையார். பிறந்த ஊர் புதுச்சேரி. சரியா? ஸோ இவர் காலம் பார்த்தீங்கன்னா பிறந்தது 29/4/1891, இறந்தது 21/4/1964. ஸோ 1891லேருந்து 1964 வரைக்கும் இருந்திருக்காரு. அதுதான் இவருடைய காலம். ஸோ பாரதிதாசனோட சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு இரசுல் கம்சதேவ், இயற்கை கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதுதான் பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள். ஸோ இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இசையமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேரதாண்டவம், அழகின் சிரிப்பு, புரட்சி கவி, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்தட்டு, கண்ணன் கண்ணகி புரட்சி காவியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழிச்சையின் கத்தி, இளைஞர் இலக்கியம், சுப்பிரமணியர் துதியமுது, சுதந்திரம். ஸோ இதுதான் இவருடைய நூல்கள், இவர் எழுதிய நூல்கள். ஸோ இது வந்து பகுதி ஆள மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க. ஸோ அதனால் பாரதிதாசன் எழுதிய நூல்கள் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை படிச்சுக்கோங்க. அடுத்து உரைநடை நூல்கள்ன்றது திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார் ஸோ பாரதிதாசன். அடுத்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படின்னு சொல்லிட்டு உரைநடை நூல்கள் வந்து எழுதியுள்ளார். ஸோ இதுவுமே பார்த்துக்கோங்க. அடுத்து இவர் எழுதிய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல தீர்ப்பு, பிசிராந்தையார். இந்த பிசிராந்தையார் நாடகம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடகம். ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்து சக்தி முற்ற புலவர், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், சௌமியன், படித்த பெண்கள், இன்பக்கடல், நல்ல தீர்ப்பு, அமைதி. ஸோ இதுதான் பாரதிதாசன் எழுதிய நாடகங்கள். இவருடைய இதழ் வந்து எழுதிய பணியாற்றியிருப்பார். ஓகே, அந்த இதழ் என்னென்னா குயில் அப்படின்னு சொல்கிற இதழ்லையும் முல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதழ்லையும். ஸோ இதுதான் முதலில் தொடங்கிய இதழ். ஸோ முல்லைன்றது தான் பாரதிதாசன் முதலில் தொடங்கிய இதழ். இவர் வந்து குயில் அப்படின்னு இதழ்லையும் வேலை பார்த்துருப்பார். சரி, இது மட்டும் நான் முடிச்சுக்கோங்க. இப்போ பாரதிதாசன் பணியாற்றிய இதழ்கள், தொடங்கிய இதழ்கள் எதுனா குயில், முல்லை. ஸோ அதை முதலில் தொடங்கிய இதழ் பார்த்தீங்கன்னா முல்லை. அடுத்து பொதுவான குறிப்புகள். ஸோ 16 வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியராக பணியில் சேர்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம்மை பாரதிதாசனாக என ஆக்கி கொண்டார். ஸோ இவருடைய இயற்பெயர் சுப்பரத்தினம். ஸோ பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய பெயரை வந்து மாற்றியிருப்பார். அகவல், எண் சீர்விருத்தம், அறுசீர்விருத்தம் ஆகிய இவருடைய பாடல்களில் மிகுதியாக பயன்படுத்தியுள்ளார். ஸோ பாரதிதாசன் பாடல்களிலும் இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். அகவல், எண் சீர்விருத்தம், அறுசீர்விருத்தம். ஸோ இது எல்லாமே பார்க்கலாம். சரியா? அடுத்து பாரதியின் வேண்டுகோளுக்கு இணங்க இவர் பாடிய எங்கெங்கு காணினும் சக்தியடா என்ற பாடலை கேட்ட அவர் அக்கவிதையை தாமே ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்னம் எழுதியது என சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்து தொடக்க கல்வி கற்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்புலி சாமியாரிடம். ஸோ அவங்க அவரோட தான் தொடக்க கல்வி வந்து கற்றார். இவர் தமிழ் பயின்றது யார்கிட்டனா புலவர் பூவா பெரியசாமி. ஸோ பெரியசாமிகிட்ட தான் இந்த தமிழ் வந்து பயின்றிருக்கார் பாரதிதாசன். இவரின் கவித்திறன் கண்டு நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் அறிஞர் அண்ணா அவர்கள் இவருக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தையும் 25,000 ரூபாய் நன்கொடையும் அளித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இவர் கவித்திறன் பாராட்டி யார் அறிஞர் அண்ணா வந்து இவருக்கு வந்து புரட்சி கவி. ஸோ அப்போ பாரதிதாசனுக்கு புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் யார் அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து வரதராசுவின் அழைப்பின் பேரில் ராமானுஜர் என்னும் படத்திற்கு திரைப்பட பாடல் எழுதினார். சரியா? ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்து இவருடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் பாரதிதாசனை அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் என்கிறார். ஸோ இதுவுமே உங்களுக்கு இது கேட்பாங்க. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் என்று பாரதிதாசனை புகழ்ந்தவர் யாருன்னா புதுமை பித்தன். சரியா? அதே மாதிரி கூப்பா ராசகோபாலன் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சிதம்பர நாத செட்டியார் இவர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்கிறார். ஓகே. அடுத்து விஆர்எம் செட்டியார் என்ன சொல்லியிருக்காருன்னா புரட்சி கவி பாரதிதாசன் புதிய கவிதையை சிருஷ்டி என்கிறார், இயற்கையாகவே செய்கிறார். தமிழ் மொழியில் புதிய வளைவும் நெளிவும் பெருகும் என்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து திருவிக்கா வந்து பாரதிதாசன் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டியின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும் பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் என பாராட்டுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா சுரதா. ஸோ சுரதா வந்து பாரதிதாசன் என்ன சொல்கிறாருன்னா தடையேதும் இல்லை, இவர் நடையில் வாழை தண்டுக்கோ தடைக்கின்ற கணுகளுண்டு என்று பாராட்டுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுரதா வந்து பாரதிதாசன் இப்படி தான் பாராட்டுறாங்க. அடுத்து 1990ஆம் ஆண்டு தமிழக அரசு இவரின் நூல்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கியது. ஸோ இது எதுவுமே பார்த்துக்கோங்க. அப்போ பாரதிதாசன் நூல்களை தமிழ்நாடு எப்பொழுது நாட்டுடைமை ஆக்கியது அப்படின்னா 1990ஆம் ஆண்டு. சரியா? அடுத்து மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய், ஒளிமுகத்தை கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேற்கோள் கொடுத்து இது கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. சரி, பாரதிதாசன். அடுத்து எல்லாருக்கும் எல்லாம் இன்று இருப்பதனா இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி கல்லாரை காணுங்கால் கல்வி நாள்கா கசடறுக்கத் தூக்குமரம் அங்கே உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் அடிக்கடி TNPSCயில் கேட்பாங்க. இதுவுமே பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுமே ரொம்ப முக்கியம். அடுத்து நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பல்கலைக்கழகம், நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? பாரதிதாசன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ தான் பாரதிதாசன் பற்றின குறிப்பு. ஸோ இந்த குறிப்பு படித்தாலே உங்களுக்கு ஒரு பாரதிதாசனை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு பகுதி ஆவும் கவர் ஆயிரும், பகுதி ஈவும் கவர் ஆயிரும். ஸோ பாரதிதாசனை பற்றின இன்ஃபர்மேஷன் கவர் ஆயிரும். அதே மாதிரி அவர் நூல்கள், எழுதிய நூல்கள், சிறப்பு பெயர்கள், இதுவுமே பகுதி ஆ இலக்கணத்தில் வந்து உங்களுக்கு மேட்ச் the following வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு CivilsTute இணைந்திருங்கள். நன்றி.